அனைவருக்கும் வணக்கம். Chinnaraj Tamil சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். Chinnaraj Tamil சேனல் சார்பாக நமக்கு ஆன்மீகத்தை பற்றி தகவலை இன்னைக்கு நம்மளிடையே பரிமாறுறதுக்காக வந்திருக்காங்க ஆண்டாள் தனபாக்கியம், தஞ்சாவூர்லேருந்து. அவங்க நம்மளிடையே வந்து ஆண்டாளை பற்றியும் பெருமாளை பற்றியும் நம்மளிடையே உரையாடுறதுக்காக வந்திருக்காங்க. இப்பொழுது அவங்க உரையாடலை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன இறைவணக்கத்தோட ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஈன்றெடுத்த இப்பணியும் இனி எடுக்கும் எப்பணியும் நன்மணியே சண்முகனார் தன்னுடனே நீ எழுந்து என் பணியை உன் பணியாய் எடுத்தாண்டு எமை காத்து பொன் வயிற்று கணபதியே போச்சு என போற்றுகின்றேனே. அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஆண்டாள் தனபாக்கியம் நம்மளிடையே பேச வந்திருக்காங்க. வாங்க மேடம், வந்து உங்களுடைய உரையாடல்களை நிகழ்த்துங்க.
வணக்கம் மேடம். ஆடி மாசத்துல ஆண்டாளை பத்தி ஒரு ஆன்மீக கருத்து பரிமாறிக்கிறதுக்காக ஒரு வாய்ப்பு கொடுத்த Chinnaraj Tamil சேனல் அவர்களுக்கு முதல் வணக்கம். இந்த சேனல் வழியா உங்க tamil அன்பர்கள், tamil சொந்தங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஆடி மாசம், மார்கழி மாசம், இந்த tamil மாதங்கள் 12லயும் இந்த ஆடி மாதமும் மார்கழி மாதமும் ரொம்ப விசேஷமான ஒரு மாதம் ஆண்டாளுக்குன்னு சொல்லலாம். ஆடி மாதம் வந்து ஆண்டாள் அவதரித்த மாதம், மார்கழி மாதம் வந்து ஆண்டாள் பாவை நோன்பு பத்தி சொன்னக்கூடிய மாதம். இப்ப இந்த ஆடி மாதத்துல நம்ம மட்டும் கிடையாது, உலகத்துல இருக்க எல்லா tamil மக்களும் பெருமை நினைச்சா பெருமைப்படுற அளவுக்கான ஒரு நல்ல வழிகாட்டியா இருந்திருக்கிறாங்க ஆண்டாள். அதாவது தமிழுக்கு மட்டுமல்ல, tamil மண்ணுக்கு, மதுரைக்கு, ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு நமக்கு இன்னைக்கு உலகமெல்லாம் ஒரு பெருமை இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பா இந்த ஆண்டாள் நாச்சியார்னால மட்டும்தான். அவங்க அதாவது அவங்க பெருசா அதை பண்ணணும் இதை பண்ணணும் அதெல்லாம் எதுவுமே சொல்லல. மத்த புராண கதைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், அந்த மாதிரியான அவதாரங்கள்ல எல்லாம் வந்து அவதாரம் செய்தவங்களே, அதாவது இப்ப ராமர்னா அவங்க சமகாலத்திலேயே சீதாதேவியும் அவதாரம் பண்ணாங்க, அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ருக்மணி கண்ணன் கல்யாணமும் அவங்க சமகாலத்துல வாழ்ந்தாங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா ஆண்டாள் நாச்சியார் வாழ்ந்த காலம் அப்படின்னு பார்த்தா அது வந்து கலியுகம். ஆனா அவங்க யார விரும்புறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்ப அர்ச்சாவதார மூர்த்தியா இருக்கக்கூடிய அந்த பெருமாளை தான் வந்து வழிபாடு காதலிக்கிறாங்க, கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. இது வந்து பிராக்டிக்கலா இப்ப நம்ம எல்லாம் பார்த்தோம்னா ஒரு 5 வருஷம் வித்தியாசம், 10 வருஷம் வித்தியாசம், இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறது தான் சாத்தியம் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த கலிகாலத்துல நம்ம காலத்துல பிறந்து வளர்ந்தாதான் அவங்கள கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்ற ஒரு சாத்தியமா இருக்கக்கூடிய இந்த காலத்துல கலியுகத்துல பிறந்து துவாபரா யுகத்துல பிறந்த அந்த கண்ணன் மேல காதல் கொண்டு அர்ச்சாவதார மூர்த்தியா இருக்கக்கூடிய அந்த ரங்கநாதனோட ஆத்மார்த்தமா இரண்டரை கலக்குறாங்க. இது எப்படி நடக்குது அப்படின்னா, பக்தி வந்து அந்த அளவுக்கு தூய்மையான ஒரு பக்தியா இருக்கு. அவங்க காதல் தூய்மையா இருக்குதா, அவங்க பக்தி தூய்மையா இருக்குதான்னு போட்டி போட்டுக்கிட்டு சொல்ற அளவுக்கு அவங்களுடைய பக்தி காதலானது ரொம்ப ஆத்மார்த்தமா இருக்கு. அந்த மாதிரி உண்மையான ஒரு பக்திய இறைவன் மேல செலுத்துனா இந்த கலியுகத்திலையும் நம்ம நம்ம விரும்புற அந்த பெருமாளை, விரும்புற அந்த ரங்கநாதனை, அர்ச்சாவதார மூர்த்தியா இருக்கக்கூடிய அந்த கடவுளை நம்ம ஆத்மார்த்தமா போய் சேரலாம் அப்படின்றதுக்கு ஒரு முன்னுதாரணமா தான் இந்த கலியுகத்துல 8ஆம் நூற்றாண்டுல பக்தி இலக்கிய காலங்கள்ல நம்மளோட வாழ்ந்து வளர்ந்து சாதிச்சு காட்டியிருக்கிறாங்க அப்படின்னா அந்த ஆண்டாளுடைய பெருமை வந்து எந்த அளவுக்கு இருக்கணும். அதனாலதான் அவருக்கு பின்னாடி வந்த ராமானுஜர் கூட அந்த ஆண்டாளை வந்து கொண்டாடி இருக்கார். அவர் ராமானுஜர் வந்து எல்லா திவ்ய தேசங்களுக்கும் பயணம் செஞ்சு எல்லா பெருமாள் கோவிலுக்கும் போயிட்டு இருக்கும்போது மதுரை வழியா வரும்போது மதுரைக்கு வந்து அழகர் கோவிலை பார்க்கும்போது அவருக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும், மதுரை அழகர் கோவில் ஸ்ரீவில்லிபுத்தூர் இப்படி வந்தாலே நமக்கு எல்லாருக்குமே ஆட்டோமேட்டிக்காவே நமக்கு தோன்றது வந்து ஆண்டாள் தான். அந்த மாதிரி இவரும் மதுரை வழியா வரும்போது அந்த அழகர் கோவில் வழியா வரும்போது அவருக்கு அந்த திருப்பாவை, திரு நாச்சியார் திருமொழி அந்த பாசுரங்கள் எல்லாம் நினைவுக்கு வரவே திருப்பாவை எல்லாம் பாடுறாரு. அப்பதான் அவரு உணர்றாரு, இந்த திருப்பாவையில தான் வந்து எவ்வளோ ஒரு இனிமை இருக்கு, எவ்வளவு உன்னதமான கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க, அந்த பெருமாளுடைய நாமங்களை வந்து எவ்வளவு அனுபவிச்சு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த திருப்பாவையில வந்து அக தூய்மை புற தூய்மை ரெண்டுமே இருந்து நம்ம மனசுல இருக்கக்கூடிய அந்த இருள்னு சொல்லக்கூடிய அந்த அஞ்ஞானத்தை விளக்கி எந்திரிச்சு நம்ம வந்து பெருமாளை வழிபாடு செய்யணும் அப்படின்ற கருத்தை ரொம்ப ஆழமா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பாவை 30ஐயும் ரசிச்சுக்கிட்டு வராரு. அவரு நாச்சியார் திருமொழியை ரசிக்கிறாரு. அப்ப ஒரு பாடல் வரும்போது இவருக்கு ராமானுஜருக்கு வந்து ஒரு சின்ன மனசுல ஒரு நெருடல், ஏதோ அவரை வந்து அப்படியே டிஸ்டர்ப் பண்ணுது. அப்பதான் பாக்குறாரு, ஒரு பாசுரத்துல வரும், நாறு நறுபொருள் திருமாலிலை சோலைக்கு நம்பி நூறு தடா வெண்ணெய் வாய் நேர்ந்து சமர்ப்பித்தேன், 100 தடா அக்கார அரிசிலும் சொன்னேன், ஏறு திரு உடையான் இங்கு வந்து கொல்லேலோ அப்படின்ட்டு ஒரு பாசுரம் வரும். அதாவது நான் வந்து இந்த பெருமாளை ரங்கநாதனை நல்லபடியா கல்யாணம் பண்ணிக்கிட்டா 100 தடா வெண்ணையும் 100 தடா அக்கார அடிசிலும் இந்த அழகருக்கு சமர்ப்பிச்சு நன்றி சொல்றேன், இப்போதைக்கு நான் அதை வந்து மனசார என் வாயில சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு இவர் மனசுக்குள்ள உணர்றாரு. உணர்ந்த உடனே ஆண்டாள் தான் வந்து இத ரெண்டு அக்கார அடிசலும் வெண்ணையும் சமர்ப்பிக்கிறேன்னு சொல்லிட்டு அரங்கனோட ஐக்கியம் ஆயிட்டாங்க. அவங்க வேண்டிக்கிட்ட மாதிரி அந்த இது வேண்டுதல் வந்து நிறைவேற்றி இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க பக்கத்துல இருக்கவங்க கிட்ட எல்லாம் பேசி விசாரிக்கும் போது பெரியாழ்வாரும் அந்த வேண்டுதலை நிறைவேற்றல அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாரு. உடனே ஆண்டாளுடைய வேண்டுதலை நம்ம நிறைவேற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூரத்தாழ்வாரை கூப்பிட்டுக்கிட்டு மதுரையில போயிட்டு அந்த அழகர் கோவில்ல அந்த 100 தடா வெண்ணெய் அக்கார அடிசல் எல்லாம் ரெடி பண்ணி அழகருக்கு படையல் மாதிரி போட்டு அவருக்கு சமர்ப்பணம் செஞ்சுட்டு அதை அழகர் ரசிச்சாரா அந்த அழகர் ஏத்துக்கிட்டாரா அப்படின்னு கூட பார்க்காம இது நம்ம இதை செஞ்சிட்டோம், அழகருக்கு இதை சமர்ப்பணம் செஞ்சிட்டோம் அப்படின்றத நம்ம ஆண்டாளுக்கு போய் சொல்லணும். ஆண்டாள் வந்து அகம் மகிழ்ந்தாங்களா, உள்ளம் குளிர்ந்தாங்களா, இதை ரசிச்சாங்களா, இது நம்ம அவங்க செஞ்சிட்டோம்னு அவங்க சந்தோஷப்பட்டாங்களா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்ற ஆசையில விறுவிறு விறுவிறுன்னு ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போறாரு ராமானுஜர். ஆண்டாள் நாச்சியார் இவங்க வராங்கன்னு தெரிஞ்சும் அவங்க வந்து அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல கர்ப்பகிரகத்துல இருந்து அப்படியே முன்னாடி வராங்களாம், நம்ம வேண்டுதலை வந்து ராமானுஜர் நிறைவேற்றிட்டாரு அப்படின்னு பூரிச்சு போய் ராமானுஜரை எதிர்கொள்றதுக்காக ஆண்டாள் நாச்சியார் வந்து கர்ப்பகிரகத்துல இருந்து அர்த்த மண்டபம் நோக்கி வந்துட்டு இருக்காங்க. அப்ப வரும்போது ராமானுஜரும் அவங்களை எதிர்கொண்டு பார்க்கும்போது கரெக்டா இவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்றதுக்கு முன்னாடியே ஆண்டாள் நாச்சியார் சொல்றாங்களாம், நீங்க தான் என் அண்ணா, வாங்க அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சகோதரனாலதான் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு பெண்ணினுடைய வேண்டுதலை உளமாற புரிஞ்சுக்கிட்டு எனக்காக இவ்வளோ செய்ய முடியும், அப்ப எனக்காக நீங்க வந்து அழகர்கிட்ட இவ்வளவு தூரம் சமர்ப்பணம் பண்ணிருக்கீங்க, என் வேண்டுதலை நிறைவேற்றி இருக்கிறீங்கன்னா நீங்க வந்து எனக்கு அண்ணா மாதிரி. அதாவது ஆண்டாள் பிறந்தது ஒரு நூற்றாண்டு, ராமானுஜர் பிறந்தது ஒரு நூற்றாண்டு. ஆனா ஆண்டாளுடைய பாசுரங்களை எவ்வளவு அனுபவிச்சு ரசிச்சு அதை ஆத்மார்த்தமா உணர்ந்திருந்தா ஆண்டாளோட வேண்டுதலை நிறைவேற்றியே ஆகணும் அப்படின்னு ஒரு உணர்வோட அழகர் மலையில சமர்ப்பணம் பண்ணிட்டு இதை ஆண்டாள் எவ்வளவு ரசிக்கிறாங்கன்னு பாக்குறதுக்காக இவர் இவ்வளவு தூரம் ஓடோடி வந்திருக்காருன்னா இந்த ராமானுஜரோட பக்தியும் ராமானுஜர் பெருமாள் மேடு வச்சிருந்த இதுவும் ஆழ்வார்கள் மேல வச்சிருந்த பக்தியும் எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுன்னு பாருங்க. அப்ப இவருங்க வராங்க, ஆண்டாள் வந்து ராமானுஜரை பார்த்து நம் கோவில் அண்ணன் நீங்க அப்படிங்கிறாரு. அதனாலதான் ராமானுஜர் வந்து ஆண்டாள் காலத்துக்கு பிற்பட்டவரா இருந்தாலும் ஆண்டாளுக்கு ராமானுஜரை அண்ணா அப்படின்னு சொல்லி சிறப்பித்து சொல்லுவாங்க.
அப்பேற்பட்ட அந்த சிறப்பு அந்த பாசுரங்கள்ல வந்து அவ்வளோ ஒரு எளிமை இருக்கும், எல்லாருக்குமே புரியும். ஒரு பக்திய என்னைக்கோ ஒரு நாள் பாடி வச்சுட்டு போனது இன்னைக்கு இருக்கிற பாமரனுக்கும் அது எளிதா புரியுது. அந்த பாசுரத்தை படிக்கும் போது நமக்கு நம்மள அறியாம அந்த பெருமாள் மேல ஒரு ஈடுபாடு வருது அப்படின்னா அந்த ஆண்டாள் வந்து எவ்வளவு அழகா கொடுத்து. இப்ப வந்து ஒரு யாகம் பண்ணணும், ஒரு இது பண்ணணும் அப்படின்னா மந்திரங்கள் சொல்லி ஒழிக்கணும். அந்த மந்திரங்கள் சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய உச்சரிக்கிற அந்த ஒலி, நம்மளுடைய மூச்சு காற்று எல்லாமே ஒரே மாதிரி அலைவரிசையில வந்து அதுக்கு அந்த ஒளியில இருந்து கூட ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. அது எல்லாராலையும் சொல்ல முடியாது. ஆனா அதே மாதிரி அந்த யாகத்துக்கு போடுற பொருளும் வந்து பரிசுத்தமா இருக்கணும் அப்படின்னு அந்தணர்கள் எல்லாம் வந்து யாகத்துல நெய் தடவி அந்த சுத்தப்படுத்துறதுக்காக அக்னியில போடுவாங்க. ஆனா இந்த ஆண்டாள் நாச்சியார் அதெல்லாம் எதுவுமே பண்ணல. சுத்தமான பக்தியில ஆத்மார்த்தமா அந்த நெய்யின்ற தன்னை சுத்தமான பக்தியை செலுத்தி மட்டுமே உடல் பொருள் ஆவி அனைத்தையும் சுத்தப்படுத்தி அந்த பெருமாள் கிட்ட நம்மளை கொண்டு போய் சேர்த்துக்கலாம். அந்த பெருமாளை நம்ம ஆசைப்பட்டா என்ன வேணா அந்த பெருமாள் கிட்ட இருந்து வாங்கிக்கலாம், அவரையே வேணும்னாலும் வாங்கிக்கலாம் அப்படின்றத ஒரு சரித்திரமா வாழ்ந்து காட்டி நமக்கு வந்து திருப்பாவை, நாச்சியார் திருமொழி அப்படின்ற ரெண்டு பாசுரங்களையும் தந்து நீங்களும் இந்த காலத்திலயும் என்ன வேணா ஆசைப்பட்டா அதை கண்டிப்பா நிறைவேறும் அப்படின்னு ஒரு முன்னுதாரணமா இருந்து வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காங்கன்னா இந்த ஆண்டாளுடைய சிறப்பு தான் என்ன இருக்கும்னு நம்மளே பார்க்கலாம், உணர்ந்துக்கலாம். அப்பேற்பட்ட அந்த ஆண்டாளுடைய அவதாரம் வந்து எப்படின்னா, ஒரு காலத்துல வந்து திருப்பாற்கடல்ல வந்து மகாவிஷ்ணு வந்து படுத்துட்டு இருக்காரு. படுத்துட்டு அவரு ஓய்வுல இருக்கிற மாதிரி இருக்காரு. இந்த பூமாதேவி வந்து அவங்களுடைய அந்த பங்கைய கைகளால வந்து அவருடைய பாதங்களை அப்படியே வருடி விட்டுக்கிட்டே இருக்காரு. அப்ப வந்து பூமாதேவி வந்து சுவாமி அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணுவை கூப்பிடுறாங்க. உடனே பெருமாள் கண் திறந்து மெல்ல பார்த்துட்டு சொல்லுங்க தேவி அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. கேட்கும்போது எனக்கு ஒரு டவுட்டு, நான் உங்க சந்தேகம் உங்ககிட்ட நான் கேட்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மனைவியினுடைய சந்தேகத்தை தீர்க்கிறத விடவா ஒரு கணவனுக்கு முக்கியமான வேலை இருந்துற போது கேளுங்க அப்படின்னு சொன்னோடனே, இந்த கேலி எல்லாம் வேண்டாம் சுவாமி, பூலோகத்துல வந்து எத்தனையோ பேர் உங்க மேல பக்தி செலுத்துறாங்க, எத்தனையோ பேர் உங்களுக்கு தொண்டு செய்யறாங்க, இதுல வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான தொண்டுனா என்னது, எதை வந்து நீங்க ரொம்ப விரும்பி ஏத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பூமாதேவியார் வந்து மகாவிஷ்ணு கிட்ட கேக்குறாங்க.
அப்ப மகாவிஷ்ணு சொல்றாரு, தொண்டு செய்யறதுல என் மனசு என்னை தாண்டி போறது வந்து பக்தர்கள் தொண்டு செய்யற ஒரு பக்தர்களோட அடியார்களுடைய பூமாலையும் பாமாலையும் தான் என் மனசை ரொம்ப கவர்ந்து இழுக்குது, எனக்கு அது ரெண்டும் தான் ரொம்ப பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளுக்கு விருப்பமானதை வந்து பூமாதேவி கிட்ட தெரிவிக்கிறார். அப்ப பூமாதேவி சொல்றாங்க, அப்படியா சாமி, அப்ப எனக்கும் வந்து இந்த மாதிரி எனக்கு உங்களுக்கு தொண்டு செய்யறதுக்கான பாக்கியத்தை வேண்டுதலா கேக்குறேன், எனக்கு நீங்க அருள் புரியணும், நானும் உங்களுக்கு சேவை செய்யணும், அதுக்கான பாக்கியத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி பூமாதேவி கேக்குறாங்க. உடனே மனைவி கேட்டு நான் ஏதாச்சும் இல்லைன்னு சொல்லுவேன், இவர் தான் புருஷோத்தமனாச்சே, என்ன கேட்டாலும் கொடுக்குறவராச்சே, அப்படியே ஆகட்டும், உன் வேண்டுதல் நிறைவேறட்டும் அப்படின்னு சொல்லவும் பூமாதேவி அப்படியா எங்க போய் அவதாரம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பூமாலையே செய்து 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 பெருமாளுக்கு சாற்றுறது போடுறதுலயே ஒரு தொண்டா செய்யறவங்கள பெரியாழ்வார் தான் ரொம்ப சிறப்பானவர். அவருக்கு பிடிச்சதே வந்து தன் கையால பூக்களை பறிக்கணும், அந்த பூவை தொடுக்கணும், அதை கொண்டு போய் வடபத்திர சாயி கோவில்ல இருக்கிற அர்ச்சகர்கிட்ட கொடுத்தா அவர் அந்த காலையில அந்த பூமாலையை போடுவாரு. இவர் அந்த பூமாலையோட இருக்க அந்த வடபத்திர சாயி பெருமாளை கண் கூறியில ரசிச்சுட்டு வருவார். இதுதான் வந்து பெரிய விஷ்ணு சித்தர்னு சொல்லக்கூடிய அந்த பெரிய ஆழ்வாருடைய தொண்டா இருந்தது. அதனால இந்த பூமாதேவியும் பாக்குறாங்க, நம்ம வந்து பெரியாழ்வார் கிட்ட போய் மகளா அதை அவதாரம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வடபத்திரசாயி கோவில் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷ்ணு சித்தருடைய ஒரு நந்தவனம், அந்த தோட்டத்துல இருக்க அந்த துளசி செடியுடைய நிழல்ல வந்து இவங்க தோன்றி அவதாரம் பண்ண மாதிரி தோன்றாங்க. எப்பயுமே இவரு டெய்லி தினமும் அதை செய்யக்கூடிய அந்த தொண்டினுடைய அடிப்படையில காலையில வைகறை பொழுதுல எழுந்து வந்து குளிச்சுட்டு ஸ்நானம் பண்ணிட்டு காலை கடன் எல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் சுத்தபத்தமா எல்லாம் பண்ணிட்டு பூ கூடைய கையில எடுத்துக்கிட்டு நந்தவனத்துக்கு எப்பயும் போல வர்றார். வந்த உடனே பூ பறிச்சுட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு பக்கம் ரொம்ப அது வந்து அழுகிற குரல் மாதிரியும் இல்லை, ஆனா அழுகுது, ஆனா மதுரமான குரல்ல அழுகுற மாதிரி இருக்கு. குவா குவா குவான்னு சத்தம் கேக்குது. அந்த குவா குவான்னு அழுகிறது வந்து இவருக்கு வந்து ஏதோ ஒரு குழந்தை, மதுரமான குழந்தை கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி அழுகிற மாதிரி இருக்குதே, இது குழந்தை அழுகுதா இல்ல யாராச்சும் கோவிந்தான்னு சொல்றாங்களா, எங்க இருந்து இந்த சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாக்குறாரு. அந்த குவா குவான்னு சவுண்ட், அந்த மதுரமான குரல் வந்த திசையை நோக்கி காதை திருப்பிக்கிட்டு அந்த குரல் எந்த பக்கம் வருதுன்னு அந்த திசையை நோக்கி அப்படியே அந்த குரலை பிடிச்சுக்கிட்டு அப்படியே தேடுறாரு. ஒரு சின்ன துளசி செடி வருது. அந்த துளசி செடி கிட்ட போய் பார்த்தா நல்ல சிக்கச்சவேன ஒரு குழந்தை, கருகருன்னு சுருட்டு சுருட்டையா அழகான முடி, அந்த கையும் காலும் குட்டி குட்டியா அப்படியே உதச்சிக்கிட்டு கையை காலை ஆட்டிக்கிட்டு அப்படியே அழுகுற மாதிரி ஆட்டிட்டு விளையாடிட்டு இருக்கு.
குழந்தை அழுகுற சத்தம் கேக்குதேன்னு இவர் பெரியாழ்வார் போய் பாக்குறாரு. ஆகா, என்ன அழகான ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கை தாங்கலாம் அந்த குழந்தைய எடுத்து பாக்குறாரு. அந்த குழந்தை வந்து பெரியாழ்வாரை பார்த்த உடனே அழகா சிரிக்குது. இந்த சிரிப்பை பார்த்த உடனே அப்படியே விண்ணும் மண்ணும் வந்து நம்ம கையிலேயே அப்படியே அழகா இருக்குதே அப்படின்னு சொல்லி இவருக்கு அந்த சந்தோஷம் தாங்கல. அப்படியே அந்த சந்தோஷம், எல்லையில்லாத சந்தோஷம், என்ன பண்றதுன்னு தெரியல. அக்கம் பக்கம் பாக்குறாரு, இந்த குழந்தை யாராச்சும் இருக்குமா, யாராச்சும் தெரியாம போட்டிருப்பாங்க, யாருமே இல்லை, எப்படி அந்த குழந்தை வந்ததுன்னு சொல்லிட்டு அப்படியே நான் ஓட்டமும் நடையுமா போய் வடபத்திரசாயி பெருங்கோயிலான போய், அப்பா பெருமாளே, இது தோட்டத்துல இது கிடைச்ச குழந்தை, இந்த குழந்தைக்கு நீதான்ப்பா அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அங்க அந்த கர்ப்பகிரகத்துல இருந்து ஒரு அசுரரி மாதிரி ஒண்ணு வந்து, விஷ்ணு சித்தரே, இந்த குழந்தைய வந்து கோதைன்னு பேரு வச்சு நீங்களே வளர்ப்பீராகன்னு சொல்லிட்டு அந்த அசுரரி மறைஞ்சிருது. இவருக்கா ஒண்ணுமே புரியல. அழகான பெண் குழந்தை குவா குவான்னு அழுகுதா, கோவிந்தா கோவிந்தான்னு அழுகுதா, எதுவுமே தெரியல. இவ்வளவு அழகான குழந்தை நமக்காக பெருமாள் இப்படி கொடுத்திருக்காரு, இந்த துளசி செடி கடியில நமக்கு கொடுத்திருக்கிறாரேன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த குழந்தைய வளர்க்கறத நினைச்சு ரொம்ப அப்படியே ஆனந்த களிப்புல பயங்கர சந்தோஷத்துல அந்த குழந்தைய வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அப்படியே வளர்க்குறாரு. அந்த கோதையும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா அப்படி அழகழகா வளருது. கொஞ்சம் கொஞ்சம் இளமை பருவத்துல இருந்தே அந்த பெரியாழ்வாருக்கு கண்ணனை பத்தி ஏகப்பட்டதா சொல்லுவாரு. அந்த புராண கதைகள், ராமாயணம், கண்ணனோட கதைகள், பாமா ருக்மணி, இந்த கிருஷ்ணனுடைய ருக்மணி கதைகள், இதெல்லாம் அந்த கோபியரோட பெண்கள் கிட்ட கிருஷ்ணர் பண்ண லீலைகள், அந்த விஷமங்கள் எல்லாம் அந்த கோதைக்கு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து அந்த குழந்தையும் டெய்லி அப்பா சொல்லுப்பா, கண்ணன் கதைய சொல்லுப்பா, இப்படி விஷமம் பண்ணுவானாப்பா, அப்படி விஷமம் பண்ணுவானாப்பா, கோபியர்கள் கூட எல்லாம் இப்படி விளையாடுவாராப்பா அப்படின்னு அந்த கண்ணனை கேட்டு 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 அந்த அந்த வளர்ந்த விதமே, அதாவது எப்படி வந்து பூமிக்கு அடியில வேர் இருந்தாலும் அந்த பூமிக்கு கீழே ஏதோ ஒரு இடத்துல இருக்கிற தண்ணிய உறிஞ்சி அந்த வேரு உறிஞ்சிட்டு வந்து அந்த கொடி மேல அழகா வளருதோ, அந்த மாதிரி அந்த பெரியாழ்வார்கிட்ட இருந்து அந்த கிருஷ்ணனோட அருமையையும் பெருமையும் பெருமாளுடைய அருமையையும் பெருமையையும் மனசார கேட்டு அவருடைய அந்த tamil ஆனந்தத்தையும் அந்த பெருமாளுடைய சுகத்தையும் அனுபவிச்சு அனுபவிச்சு அப்படியே கொடி மாதிரி இந்த ஆண்டாள் வளர்றாங்க. வளர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே பெருசாயிக்கிட்டே இருக்காங்க. இவர் தினமும் விஷ்ணு சித்தர்கிட்ட அப்பா அதை சொல்லுங்க இதை சொல்லுங்க, கோபியர் பெண்கள்லாம் எப்படிப்பா இருப்பாங்க, எப்படிப்பா விளையாடுவாங்க, நானும் அப்படி விளையாடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தினமும் நின்னா நடந்தா கண்ணன், நின்னா நாராயணன், உட்காந்தா கண்ணன், பேசினா கோவிந்தன், இப்படியேதான் அந்த கோதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. பெரியாழ்வாரும் ஆனந்தமா அந்த குழந்தையோட அப்படியே சேர்ந்து ரெண்டு பேருமே வளர்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் பார்த்தா அந்த வடபத்திர சாயி பெருங்கோயில்ல இருந்து வேத மந்திரங்கள், இந்த பாசுரங்கள் எல்லாம் மங்கள வாத்தியத்தோட பயங்கர சத்தத்தோட அப்படியே ஒலிக்குது. அந்த சவுண்டு கேட்டுட்டு அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கிறவங்க எல்லாருமே அந்த மெய் மறந்து அந்த சத்தத்தை நோக்கி வந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் மயங்குற மாதிரி ஆண்டாலும் அந்த அன்னைக்கு வந்து ரொம்ப மெய் மறந்து வீட்டுல இருந்து வெளியே வராங்க. வெளியே வந்து பார்த்தா கம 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 கமன்னு வாசனை. அந்த வாசனையோட ஒரு பூமாலைய வந்து அந்த இடத்துல பெரியாழ்வார் வச்சுட்டு போயிருக்காரு. அந்த பூமாலைய பார்த்து, இவதேவ பொண்ணுங்களுக்கு சும்மாவே பூனா ஆசை வரும். நல்ல வாசனையோட அந்த கண்ணனுக்கு வந்து இந்த வடபத்ர சாயி பெருமாளுக்கு இந்த மாலையை போய் போட போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே கோதை என்ன பண்றா, ஏ கோதை, நீயும் இந்த மாலையை போட்டினா எவ்வளவு அழகா இருப்பல்ல, இந்த மாலையை போட்டா எப்படி இருக்கேன்னு பாக்கலாம், உன்னை அந்த கண்ணனுக்கு பிடிக்குமா, இந்த மாலையை போட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி அந்த மாலையை சுத்தி முத்தி பாக்குறாங்க. யாரும் இல்ல, இதுதான் வாய்ப்பு நம்ம அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாலையை போட்டுட்டு கண்ணாடியில போய் பார்ப்போம், நம்மள அந்த கண்ணன் வந்து ஏத்துக்குவானான்னு பாக்கலாம், நம்மளும் அந்த கோபியர் மாதிரி அழகா இருக்குவோமா, அந்த கண்ணனுக்கு நம்ம பிடிக்குமா அப்படின்லாம் மனசுல நினைச்சுக்கிட்டு யாருக்கும் தெரியாம அந்த மாலையை எடுத்துட்டு போய் கண்ணாடி முன்னாடி நின்னு அந்த போட்டுக்கிட்டு பார்த்தா, அடியே கோதை, என் கண்ணே உனக்கு பற்றும் போல இருக்கா, அவ்வளோ அழகா இருக்கடி, உன்னை போய் அந்த கண்ணனுக்கு பிடிக்காம இருக்குமா, கண்டிப்பா அந்த கண்ணன் வருவான் அப்படின்னு மனசுல வந்து அப்படியே காதல் முதல் முதல்ல மலர ஆரம்பிக்குது. உறுதியா பண்ணிட்டாங்க, நம்ம வந்து நமக்கு ஏத்தது வந்து கண்ணன் தான், கண்டிப்பா நம்ம அழகா இருக்கணும், இந்த மாலையில அவ்வளவு அழகா இருக்கும், நம்ம பக்கத்துல அந்த கண்ணனை அவ போட்டுக்கிட்டு கண்ணாடியில பார்த்தா முன்னாடி கண்ணன் இருக்கா கண்ணாடியில கண்ணன் தெரிகிறாரா கோதை தெரிகிறாரான்ற அளவுக்கு மாறி மாறி இவங்களுக்கு அந்த மன இதுல வந்து தெரியுது. கண்டிப்பா கண்ணன் ஏத்துக்குவான்னு சொல்லிட்டு அந்த பூ மாலைய போட்டு ரசிச்சுட்டு யாருக்கும் தெரியாத மாதிரி பத்திரமா கொண்டு போய் அந்த பெரியாழ்வார் வைக்கிற இடத்துல வச்சிடுறது. இது மாதிரி ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, பல காலம் இப்படியே ஓடுது. இதுவும் ஓடுது. ஆண்டாளும் வந்து அந்த பெருமாள் கனவுல, கண்ணனோட கனவுலயே வளர்றாங்க. ஒரு நாள் ஆனா அர்ச்சகர் வந்து பெரியாழ்வார்கிட்ட சில சமயங்களை கேட்கறது உண்டாம். விஷ்ணு சித்தரே, இந்த மாதிரி இப்ப டெய்லி வடபத்திர சாய்க்கு நான் பெரும் மாலை போடுறேன், ஆனா ஒரு நாள் அந்த கையில இருக்கிற மாலையோட கொண்டு போய் அந்த பெருமாளுக்கு போட்டுட்டா அந்த பூ சீக்கிரம் வாடுறதே இல்லை, அதுல ரொம்ப நறுமணம் வருது, மத்த பூவை விட அவர் தோள் மேல போட்டா ரொம்ப நறுமணமா இருக்குது, எனக்கு ஆச்சரியமா இருக்கு, அந்த மாலையில அவர் போடுற மாலையில ஏதோ விசேஷம் இருக்குதுன்னு அடிக்கடி அந்த அர்ச்சகரும் விஷ்ணு சித்தர்கிட்ட கேட்கறது உண்டாம். இவர் நினைச்சுக்கிட்டாரு, நம்ம தான் அவர் மேல ரொம்ப பக்தியில செய்யறோம்ல, நம்ம தானே பெருமாளை நினைச்சுக்கிட்டு அவர் பாடிக்கிட்டு அவர் பெருமையை பேசிக்கிட்டு நம்ம தான் சுத்தமான மனசோட அவருக்கு செய்யறோம் இல்ல, அதனாலதான் அது நல்லா இருக்குன்னு இவரு நினைச்சுக்கிறாரு. ஆனா உண்மை வந்து கோதைக்கு தான் தெரியும்.
ஒரு நாள் இதே மாதிரி செய்துட்டு இருக்கும்போது அர்ச்சகர் மாலையை எடுத்து போடுறாரு. அதுல வந்து ஒரு முடி ஒண்ணு இருக்கு. உடனே அர்ச்சகர் வந்து, என்ன விஷ்ணு சித்தரே, பகவானுக்கு சாத்துறது, பகவானுக்கு போடுறது, இப்படி பொறுப்பு இல்லாம இருக்கீங்களே, சுத்தபத்தமா எடுத்துட்டு வர மாட்டீங்களா, ஏன் இந்த தவறு நடந்தது, ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாலையை வந்து விஷ்ணு சித்தர்கிட்ட கொடுத்த உடனே இவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஐயோ, பகவானுக்கு இவ்வளவு நாள் நம்ம வந்து பரிசுத்தமான ஒரு மனசுல பயங்கர பக்தியோட அவருக்கு தொண்டா செஞ்சுட்டு வந்தோமே, இன்னைக்கு அந்த தொண்டுல ஒரு சின்ன இடையூறு நடந்துருச்சே, நம்ம வந்து எப்படி இத கவனிக்க தவறணும், பெருமாள் இதை மன்னிப்பாரா, நம்மளை ஏத்துப்பாரா, நம்ம பக்திக்கு களங்கம் வந்துருமா அப்படின்னு சொல்லி பதறாரு. அப்படியே அந்த பதட்டத்துல அழுக அழுக வருது, என்ன பண்றதுன்னு தெரியல, எப்படி இந்த தவறு நடந்தது, என்ன மீறி எப்படி இந்த தவறு நடந்தது, ஐயோ பகவான் எப்படி இதை பொறுத்துக்குவாரு அப்படின்னு சொல்லி பதட்டத்தோட வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போய் கோதைய பார்த்தோன்னே, கோதை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அப்படியே மனசு ரொம்ப வேதனைப்படுறாரு, துடிக்கிறாரு. இத பார்த்த உடனே கோதைக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே அப்பா கிட்ட போய், அப்பா என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி, இந்த மாதிரி நான் தான்ப்பா இந்த மாதிரி போட்டேன், இந்த கேசம் வந்து என்னோடதுதான்ப்பா, மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொன்ன உடனே பெரியாழ்வாருக்கு தூக்கி வாரி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. கோதை, என்ன சொல்ற நீ, உனக்கு நான் எவ்வளவு தூரம் பக்தி சொல்லி தந்திருக்கேன், பகவான் பெருமையை சொல்லி தந்திருக்கேன், எவ்வளவு சுத்தமா செய்யணும்னு சொல்லி தந்திருக்கேன், நீயா இப்படி ஒரு இதை செஞ்ச, உனக்கு எப்படி இப்படி செய்யறதுக்கு மனசு வந்தது, பகவானுக்கு போடுற மலர் மாலைய நீ கழுத்துல போட்டா நீ கொடுத்த, இதை எப்படி அவர் மன்னிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அப்படியே அசந்து போய் பகவான் என்னை மன்னிக்குவாரா மன்னிக்க மாட்டாரான்னு தெரியல, அவர் மன்னிக்கிற வரைக்கும், அவரு என்னை சேர்த்துக்கிற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன், நான் விரதம் பட்டினி கிடக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோர்வா அன்னைக்கு அப்படியே படுத்து தூங்கிடுறாரு. கோதையும் என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. அப்படியே பாக்குறாங்க. கனவுல விஷ்ணு சித்தரோட கனவுல பெருமாள், சாட்சாத் பெருமாள் அப்படியே வந்து, விஷ்ணு சித்தரே கலங்காத, ஆண்டாள் கோதநாயகி எந்த பூவை தன் கழுத்துல போட்டு கொடுத்தாங்களோ அதுதான் நான் டெய்லி போட்டுக்கிட்டேன், அதனால நீங்க கலங்க வேணும், இவ்வளவு வருத்தப்பட வேணாம், அவங்க கோதை போட்டு கொடுக்குற மாலையவே கொண்டு வந்து எனக்கு தொண்டா செய்யுங்க, எனக்கு அவங்க போட்டு கொடுக்கறதுலதான் அந்த நறுமணம் பிடிச்சிருக்கு, எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு சொல்லி கனவுல சொல்லி மறைஞ்ச உடனே விஷ்ணு சித்தருக்கு அப்படியே மெய் சிலிர்க்குது. என்னடா பண்றது, பகவான் நம்ம பொண்ணு நம்ம குழந்தை கோதை போட்ட மாலையவா விரும்பி கேட்கிறாரு. அப்ப நம்ம மகளோட பெருமைதான் என்ன, நம்ம குழந்தைய வந்து பகவான் வந்து முழுசா ஏத்துக்கிட்டாரான்னு சொல்லி அப்படியே மெய் சிலிர்த்து போய் நிக்கிறாரு. அதுக்கப்புறமா இந்த விஷ்ணு சித்தர் அந்த கோதைக்கு என்ன அறிவுரை சொன்னாரு, அதையெல்லாம் நம்ம அடுத்த பகுதியில இதனுடைய தொடர்ச்சியா பார்க்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ரொம்ப அருமையா இருந்துச்சு உங்களோட விளக்கங்களும் தெளிவுரைகளும். நம்ம கண்டிப்பா இதனோட தான் பகுதி 2 கண்டிப்பா நம்ம பார்ப்போம். அதுவரை நம்ம chinnaraj Tamil சேனலில் இன்னும் அடுத்தடுத்து வரும் நிகழ்வுகள் நிறையவே இருக்குது. ஆன்மீகம், குழந்தைகள் எல்லாமே, குழந்தைகளோட விளையாட்டு போட்டிகள், அவங்களோட திறமைகள் எல்லாத்தையுமே வெளிக்கொணர்க்க நம்ம chinnaraj Tamil சேனல்ல நிறைய தலைப்புகள் வருது. அது எல்லாமே நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் உள்ள குரூப்பில் ஷேர் பண்ணுவோம். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்குமே நம்மளோட tamil சேனலில் கண்டிப்பாக எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. குழந்தைகளுக்கு உண்டான நிறைய நிகழ்வுகள் இருக்குது. நன்றி, வணக்கம்.